வணக்கம் நண்பா, இது நம்ம கடலூர் விவசாய சேனல். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, U S double seven double one U S எழுபத்தி ஏழு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பு வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பை தமிழ்நாட்டில் பெரும்பாலானோர் இப்போ வந்து விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஈல்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்போட கால அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு நாட்கள் இந்த கம்போட கால அளவு. நீங்கள் விதைச்சதுலேருந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு நாட்களுக்குள்ளே இந்த கம்பு முழுவதும் அறுவடைக்கு ரெடி ஆகிடும். அதுக்கடுத்தது இதனுடைய ஃப்ளவரிங் ஸ்டேஜ் எப்போ பூ வைக்க தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விதைச்சதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாட்களுக்குள்ளே இந்த கம்பு செடிகள் பூ வைக்க ஆரம்பிச்சிடும். இதனுடைய அதிகபட்ச மகசூலாக கம்பெனிக்காரங்க கிளைம் பண்ணுறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெக்டர் ரெண்டரை ஏக்கருக்கு ஆயிரத்தி எழுநூறு கிலோவிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் அதிகபட்ச மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்காரங்க கிளைம் பண்ணுறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பை U S double seven double one அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பு வகையை நம்மளுடைய வயலில் வாங்கி விதைச்சிருந்தோம். ஒரு ஒன்றரை கிலோ பேக்கேஜோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுரூபா நம்ம லோக்கல் கடையில் வாங்கும்பொழுது. ஸோ அந்த கடையில் வாங்கி வயலை ஒரு முறை ரொட்டேட்டரால் உழவு செய்து அதற்கு பின்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நாம் வாங்கிட்டு வந்த விதையை வயலில் பரவலாக எல்லா இடத்துலையும் படும்படி பரப்பி விட்டுருந்தோம், பரப்பி விதைச்சிருந்தோம். ஆனால் நமக்கு சரியான முளைப்பு திறன் கிடைக்கல. இதை பற்றி நம்ம கம்பெனிக்காரங்க கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கேஷன் எச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கம்பை விரைச்சிட்டு அதுக்கு மேலே ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டக்கூடாது, கொக்கி கலப்பையை போட்டு ஓட்டினா தான் உங்களுக்கான முழு முளைப்பு திறனும் கிடைக்கும். நீங்கள் அப்படி ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா கம்போட அந்த விதைகள் ரொம்ப ஆழத்துக்கு போகிறது போயிடுறதுனால கம்பு சரியாக முளைக்காது, இது எங்கே மேலே குற்றம் சாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்காரங்க சொன்னாங்க. ஸோ இந்த தப்பை நான் செஞ்சதுனால என்னுடைய வயலில் கம்பு வயலில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பயிர் இல்லாமலே கிடக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்களும் தப்பு செஞ்சிடாதீங்க. U S double seven double one அப்படின்ற இந்த கம்பு ரகத்தை நீங்கள் வாங்கி விதைச்சி அதிக மகசூல் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கொக்கி கலப்பை இருக்குங்க இல்லையா, ஸோ அதனால் அதனால் உழவு ஓட்டி அதில் U S double seven double one அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பை விதைச்சி பயன்பெறுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனல் மென்மேலும் வளர்கிறதுக்கு உங்களுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக வேணும். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all, bye.